வணக்கம் சார். இன்னைக்கு வந்து தனுசு ராசியை பார்க்கும் கிரகங்கள் ராகு, கேது, சந்திரனை தவிர்த்து தனுசு ராசியை பார்க்கும் கிரகங்களின் பலன் பார்க்கலாம். தனுசுக்கு சொந்தமான கிரகமான குருவே பார்த்தாருன்னா அவங்க ஜனவசியம் நிறையா இருக்கும். அவங்க வந்து பொதுத்துறையில் நிறைய வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து சனி பார்க்குறாருன்னு வச்சுக்கிங்களேன், அதாவது எவ்வளவுதான் கல்வி நிலை அவங்களுக்கு இருந்தாலும் அந்த கல்விக்கு சம்மந்தப்பட்ட வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி செ அப்படி செய்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நிறைய தவறுகள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அடுத்தது சூரியன் பார்க்குறாருன்னு வச்சுக்கிங்களேன், பேச்சு திறமை நிறையா இருக்கும், நல்லா பேசுவார். அவர் பேச மாட்டாரான்னு நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு திறமை உள்ளவராக இருப்பார் பேச்சில் மட்டும். அடுத்தது வந்து சுக்கிரன் பார்க்குறாருன்னு வச்சுக்கிங்களேன், நண்பர்கள் கூட்டம் நிறையா இருக்கும், எங்கே போனாலும் நண்பர்கள் கூடவே இருப்பாங்க. அடுத்தது புதன் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சொந்த பந்தத்தோடு சேர்ந்து இருக்குன்னு நினைப்பார். ஒரு பொது நிகழ்ச்சி, தன்னுடைய குடும்ப நிகழ்ச்சி எதாக இருந்தாலும் அவர் முன்னிலை வகிப்பார். அந்த மாதிரி ஒரு நிலையில் இருப்பார். இன்னும் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அப்படி வந்து பல விதமான அமைப்புகளை கொண்ட இந்த ராசி அமைப்புகள் இன்னும் பலவிதமாக மாறுபடும். இது வந்து ஒரு பொது பலன் மட்டும்தான். இதையே வந்து நீங்கள் நிரந்தரமாக இதில் வந்து ஏதாவது ஒன்றாவது உங்களை பாதிக்கும். அடுத்தது வந்து நம்ம கோச்சார நிகழ்ச்சி, கோச்சார நிகழ்வு வரும்போது ஒரு கிரகம் பார்க்குதுன்னா அந்த பலன் நடக்கும். இப்போதைக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து பயிற்சி ஆவார். அப்போ வந்து ஏழாம் பார்வையாக தனுசை பார்ப்பார். அப்போ வந்து பார்க்கும்பொழுது ஜனவசியம் உள்ளவர், ஜன பொது பணித்துறையில் இருக்கிறவங்க, பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இது அவங்களோட தசாபுத்தியை வச்சியும் வந்து பலன் மாறுபடும். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். இது வந்து இது வந்து ஆண் ஜாதகத்துக்கும் பொருந்தும், பெண் ஜாதகத்துக்கும் பொருந்தும். ஒரே ஒரு அமைப்பில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. பலவிதமான நிகழ் பலவிதமான சுச்சம் சுச்சமும் பலவிதமான ரகசியங்களும் இருக்குது. நமது காணொலியில் இன்னும் எதிர்வரும் காலங்களில் இன்னும் நிறைய ஜாதக நிகழ்ச்சி, ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேச போகிறோம். அதுக்கு உங்களுடைய உறுதுணை தேவைப்படுகிறது. உங்களோட ஜாதக சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.